பேசலாமா? மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என் பணிவான வணக்கங்களை, காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் தமிழ்நாடு கம்மநாய கம்மவார் நாயுடு எழுச்சி பேரவையின் அமைப்பு செயலாளர் மோகன் குமாரமங்கலம். அதாவது எங்களுடைய சங்கத்தினுடைய கோட்பாடுகளும் வரைமுறைகளுமே எங்க சமுதாயத்தை சார்ந்த எந்த கட்சி சார்ந்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவு அளிப்பதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர அவர் எந்த கட்சி என்பது பார்ப்பதில்லை. எங்க சமுதாயத்தினுடைய நண்பர்களுக்கு, எங்க சமுதாயத்தினுடைய உறுப்பினர்களுக்கு மட்டும் கம்மநாயுடு, நாயகடு, நாயக்கர் அனைத்து சமுதாய சேர்ந்தவர்களுக்கும் எங்களுடைய அமைப்பு முழு ஆதரவுடன் தெரிவிப்பது எங்களுடைய நோக்கம். இரண்டாவது, இந்த செங்கை ராமச்சந்திரனுடைய சிங்கை ராமச்சந்திரனுடைய வெற்றி வாய்ப்பை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம். அதில் எங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. எங்களுக்கு முழு ஆதரவு உண்டு. அந்த அமைப்பின் சார்பாக எல்லாருடைய அங்கங்கு இருக்கின்ற சம் சமுதாயத்தினுடைய அமைப்புகளும் எல்லாருமே கூட்டு சேர்ந்து முடிவு எடுத்து தான் நாங்கள் இந்த அமைப்பை இன்னைக்கு இன்னைக்கு உங்கள் முன்னாடி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறதுக்கு பெருமைப்படுகிறோம்.
என்ன காரணத்தினால அவருக்கு ஆதரவு?
சார், அதாவது எங்களுடைய அமைப்பு என்னன்னாக்கா முழுக்க முழுக்க சங்கம் உருவாக்குறதுக்கு காரணமே நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு நம்ம ஊக்கம் கொடுக்கணும், ஆதரவு கொடுக்கணுங்கிறது தான். அவர் எந்த அமைப்புங்கிறது முக்கியம் இல்லை, எங்க சமுதாயத்தை சேர்ந்தவரா அவரா இருந்தா அவர் எந்த ஒரு அமைப்புல இருந்தாலும் அவருக்கு செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கைகளையும் எங்களுடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பதற்கு நாங்க நேரடியாக பேசுவதற்கு எங்களுக்கு அது வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி நாங்க நம்பிக்கை நம்புறோம்.
போன வாரம் ஒருத்தர் வந்து தமிழ்
சார். அதை அதாவது போன வாரத்துல சொன்னது வந்து அது வந்து ஒரு தவறான செய்தி, தவறான முன் உதாரணம் அது. அதாவது யார் யார்கிட்டையுமே கலந்து ஆலோசிக்காம அமைப்பு ரீதியாகவே கலந்து பேசிக்காமலே அவர் தன்னிச்சையாக எடுத்த முடிவு அது. அதனால அவரை வந்து நாங்க வந்து எங்க அமைப்புல இருந்து அவரை நீக்கிட்டோம். அது எந்த விதத்திலையும் கட்டுப்படுத்தாது, இந்த அமைப்பு கட்டுப்படுத்தாது
இப்ப கடந்த வாரம் பாஜக கடந்த வாரம் பாஜகன்னு சொல்லிட்டு
சார். அதுதான் சார், அது வந்து அவர் தன்னிச்சையா எடுத்த முடிவு தான். அவர் வந்து யாரையும் கலந்து பேசவோ அமைப்பு ரீதியாக கலந்து பேசவோ தலைவரையோ செயலாளரையோ அமைப்பு ரீதியாக கலந்து பேசிக்கல. அவர் கலந்து பேசி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறேன், இந்த மாதிரி செய்ய போறேன் அப்படிங்கறத அவர் சொல்லல. நாங்க இப்ப உண்மை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா இடத்துக்குள்ளேயும் ஒரு குறிப்பிட்ட சமுதாய சேர்ந்தவங்க இருக்காங்க. இப்ப நான் தென் சென்னையில இருக்கேன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய வீடு தென் சென்னையில இருக்கு. தென் சென்னையில வந்து இருக்காங்க, திமுக இருக்காங்க, பாரதிய ஜனதா இருக்காங்க. இப்ப எனக்கு அங்க சமுதாயத்துல யாரும் கிடையாது. அப்ப நான் யாருக்கு ஆதரிப்பேன்? நல்லவங்க யாருங்க அதை தான் ஆதரிப்பேன். அதுதான் எங்களுடைய கோட்பாடு. ரெண்டாவது, எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா முழுக்க முழுக்க நம்ம சமுதாயத்தை நம்ப யாராக இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்துல இருந்தாலும் சரி, எந்த தொகுதியில இருந்தாலும் சரி, அவங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்குறது தான் எங்க அமைப்பினுடைய சாராம்சமே.
அவர் நீக்கி தீர்மானமே போட்டாச்சு.
ஆமா, அவர் ரெண்டாவது அவர் எடுத்து தீர்மானமே போட்டிருக்கோம். அந்த உங்களுக்கு அந்த காப்பி தாரேன், நான் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து கீழே அனுப்பியிருந்தேன், அந்த காப்பியை உங்களுக்கு தாரேன் நான்.
அவர் வந்து உங்க அமைப்புல என்ன பொறுப்புல இருந்தாருங்க?
அதெல்லாம் வேண்டாம்.
யார் அவர் வந்து துணைத் தலைவராக இருந்தார், மாநில துணைத் தலைவராக இருந்தார். அவர் அதை வந்து எங்களுக்கு முன்னறிக்கை கொடுக்கணும். ரெண்டாவது ஒரு அமைப்பு கூடனா கூட்டம் கூட்டி கமிட்டியை கூட்டி இந்த மாதிரி தீர்மானம் கொண்டு வர போறோம், இந்த மாதிரி ஆதரிக்க போறோம், இந்த பகுதியில நம்ம ஆளுக்கு நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் சொல்லல. அவர் எந்த ஒரு இதையுமே முன்னறிவிப்பு இல்லாம அவர் செஞ்ச காரணம் அது பெரிய தவறு. அது அது நம்ம சங்கத்தினுடைய வரமுறையில் கட்டுப்படல, அதனால அவரை நீக்கிட்டோம் நாங்க.
தமிழ்நாடு முழுக்க நீங்க வந்து தமிழ்நாடு முழுக்க நீங்க உங்களோட அமைப்பு வந்து அதிமுக ஆதரவா இல்ல அந்தந்த வேட்பாளர்?
அப்படிலாம் கிடையாது சார். அதாவது எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க பாஜ பிஜேபியில இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, எங்களை கட்சி வேறுபாடு பாக்குறது இல்ல. எங்க சமுதாய நம்பர் இருக்காரா, எங்க சமுதாயம் எங்க வீட்டு பிள்ளை இருக்கு நிக்குதா அப்படின்னா அவருக்கு நம்ம முழு ஆதரவு கொடுக்கணுங்கிறதா எங்களுடைய கோட்பாடு
இல்ல, இப்ப இந்த காலகட்டத்துல சமுதாயத்தை வச்சு நம்ம இவ்வளவு ஓப்பனா pressmeet கொடுக்கறது எந்த அளவுக்கு நல்லா இருக்கு?
சார். அப்ப நம்ம சமுதாயத்துக்கு என்ன, நம்ம எங்க சமுதாயத்துக்கு முன்னோடியை பார்க்கணும்ல. நீங்க இருக்கீங்க சார், உங்க பக்தி நம்பர்கள்ல எல்லா சமுதாயத்திலும் இருப்பாங்க. அப்ப நம்ம சமுதாயத்துக்கு தேவையான கோரிக்கை நிறைவேற்றுறது யார் நிறைவேற்றுறது, யார்கிட்ட சொல்றது, யார்கிட்ட போய் பேச முடியும்? அப்ப நமக்கு ஒரு கேண்டிடேட் இருந்தா தானே பேச முடியும். நமக்குன்னு ஒரு ஒரு இதான வேணும் வேணும் ஏஜென்ட் வேணும் இல்லையா
உங்க கோரிக்கைகள் என்ன சார்?
சார்? எங்க கோரிக்கைகளை வந்து எங்களுக்கு கோயம்புத்தூர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜிடி நாயுடு பேர் இருந்தது, அதை தூக்கிட்டாங்க. இப்ப சமயத்துல கூட நீங்க பத்திரிக்கை பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, ஊடகங்கள் பார்த்திருப்பீங்க. இப்ப ஒரு ஜிடி நாயுடு பேர் ஒரு தெருக்கு பேர் இருந்தது, அதை ஒருத்தர் தவறான வழி பண்ணாரு. அதுக்கு சில போராட்டங்கள் பண்ணி தான் ஜெயி ஜெயிச்சாது. எதுவுமே போராடாம வராது, இந்த விஷயத்தையுமே போராடித்தான் ஜெயிக்க முடியும். அதுக்கு அந்த கோரிக்கையை வைக்கிறதுக்கு எங்களுக்குன்னு ஒரு வேட்பாளர் இருந்தாருன்னா, எங்களுக்குன்னு கேண்டிடேட் இருந்தாருன்னா நிச்சயமா சொல்றதுக்கு எங்களுக்கு வசதியா இருக்குங்கிறது எங்களுடைய நோக்கம்
நம்ம சங்கத்துல மொத்தம் எவ்வளவு உறுப்பினர்கள் இருப்பாங்க?
சார். அது வந்து மாநில லெவல்ல இருக்கும். அங்கங்க இருக்கிற மாவட்ட லெவல்ல பிரதி அந்தந்த மண்டல லெவல்ல ஒரு உறுப்பினர் இருக்காங்க. அதுல ஒவ்வொரு உறுப்பினரும் ஒரு சங்கத்துல இருநூறு பேர், முந்நூறு பேர், நானூறு பேர், ஐநூறு பேர் இருக்காங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட நாங்க நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்கிறோம். இங்க பலதரப்பட்ட பிரிவுகள் இருக்காங்க அந்தந்த மாவட்டத்துல இருந்து. அப்போ ஒட்டுமொத்தமா எல்லாருடைய கான்செப்ட் கேட்டு தான் நாங்க அந்த முடிவு எடுக்கிறோம்.
கோவை மாவட்டத்துல எத்தனை பேர்
கோவை மாவட்டத்தில் மட்டும் இவங்க எவ்வளவு இருப்பாங்க?
இப்ப கோவை மாவட்டத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் கிட்டத்தட்ட அறுபது எழுபதாயிரம் பேர் உறுப்பினர் இருப்பாங்க
இருப்பீங்க
இல்ல, இது அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கான ஒரு ஸ்ட்ரென்த்,
சார். அப்படி இல்லை சார். இப்ப நான் வந்து இந்த சமுதாயத்தில் இருக்கேன்னா எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட நான் என்னுடைய என் கோரிக்கையை நான் சொல்லுவேன்ல, என்னுடைய இதை நான் பேசுவேன்ல. எனக்கு நண்பர்களா இருக்காங்க. அதாவது சமுதாயத்தை மட்டும் பாக்குறது இல்ல, நாங்க வந்து எங்க சமுதாயத்தை மட்டும் பாக்குறது இல்ல. செய்யறதுக்கு நாங்க ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இந்த ட்ரஸ்ட் மூலியமா எல்லாருக்குமே செய்யறோம். எல்லா மதத்துக்கு இனத்துக்காரங்களுக்கும் செய்யறோம். நாங்க சமூக மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் செய்யறோம். இந்த கம்ம சமுதாயத்துக்கு மட்டும் செய்யணும், நாயுடு நாயக்கர் மட்டும் தான் செய்யணுங்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. எல்லா சமுதாய மக்களுக்கும் பயன்பெறணும், நம்மளால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு கொடுக்கணுங்கிறது தான் இந்த சமுதாயத்தினுடைய நோக்கமே தவிர அதுதான் இந்த நாயுடு நாயக்கனுடைய பேரவையினுடைய செயல்பாடு
வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்துற அளவுக்கான ஸ்ட்ரென்த்.
சார்? உங்களை தவிர வேற எந்தெந்த அமைப்புகள் இருக்காங்க
சார். வெற்றி வாய்ப்பு உறுப்பினர் நாங்க பாக்குறோம், தொகுதியில பாக்குறோம், நீங்களும் பாக்குறீங்க. உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் விஷயம் கிடையாது. நீங்க எல்லா இடத்துலயும் பேட்டி எடுத்திருப்பீங்க, எல்லாரும் பாப்பீங்க, எல்லாருமே பாருங்க. எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
சார்? உங்க சங்கத்தை தவிர வேற எந்தெந்த அமைப்புகள் இருக்கான்னு சொல்லுங்க.
சார், தமிழ்நாடு கம்மநாயுடு மகாஜன சங்கம். என் பேர் ரங்கராஜுங்க. நம்ம ரங்கராஜ், கோவை மண்டல துணைத் தலைவர், தமிழ்நாடு கம்மநாயுடு மகாஜன சங்கம். தமிழ்நாடு கம்மநாயுடு மகாஜன சங்கம் கோவை மண்டலம். கோவை பாராளுமன்ற வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு எங்கள் அமைப்பு முழு ஆதரவு அளிக்கின்றது. அவர் பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. எங்களுடைய அமைப்பை சார்ந்த கம்மவார் நாயுடு மக்கள், பெருவாரியான மக்கள் அதிமுக வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு நிச்சயமாக வாக்களிப்பார்கள்.
உங்க சமுதாயத்தை சார்ந்தவர் இல்ல அப்படின்றனால அண்ணாமலை இல்லைன்னு சொல்லி அண்ணாமலைக்கு நீங்க
நன்றி, வணக்கம். சார், எங்களுடைய கோட்பாடு ஆரம்பத்திலிருந்து நாங்கள் வந்து கம்மவார் நாயுடு வந்து கம்மவார் ஓட்டு போடுறதுங்கிறது எந்த கட்சி அவங்க எந்த ஊருக்காரங்களா பார்க்கறது இல்லை. கம்மவார் நாயுடு ஓட்டு கம்மவாருக்குங்கிறது ஆரம்பத்துலேருந்து போயிட்டு இருக்கு. இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. நன்றி, வணக்கம்.
வந்து பையை ஆனந்த். நான் வந்து தமிழ்நாடு தெலுங்கு வழக்கறிஞர்கள் கூட்டமைப்போட மாநில அமைப்பாளர். எங்கள் அமைப்பு வந்து முழு மனதாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற வேட்பாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் அருமை சகோதரர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு எங்களோட முழு விதமான ஆதரவை மனப்பூர்வமாக அளிக்கின்றோம்.
நான் வழக்கறிஞர் அருள்மணி, தெலுங்கு கூட்டமைப்பு வழக்கறிஞர் சங்கத்தில் துணை பொறுப்பாளராக இருக்கிறேன். எங்கள் எனது சார்ந்த சமுதாயத்தை சார்ந்த வகையில் எங்களது வேட்பாளராக அறிவி அறிவிக்கப்பட்டுள்ள சிங்கை ஜி ராமச்சந்திரனை முழுமையாக ஆதரிக்கிறோம். அவர் மாற்றான் தோட்டத்தில் போட்ட மல்லிகை அல்ல, எங்கள் தோட்டத்தில் பூத்த முல்லை, ஜாதி முல்லை, எங்கள் ஜாதி வள வளர்ச்சிக்காக பெரும் பாடுவார் என்ற நம்பிக்கையும், மற்ற ஜாதியினரையும் சேர்த்து அரவணைத்து சென்று இந்த கோவை பாராளுமன்றத்தில் கோவை பாராளுமன்ற எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் எங்களது குரலை ஓங்கி ஒலிப்பார் என்ற வகையில் எங்கள் சமூக தெலுங்கு தெலுங்கு சமுதாய அமைப்பு அனைத்து சார்ந்த அமைப்பு அனைத்து அமைப்புகளும் ஒரு ஒரு ஒருமித்த கருத்தோடு சிங்கை ஜி ராமச்சந்திரனை ஆதரிக்கிறோம்.
இப்ப தமிழ்நாடு ஃபுல்லா
ஏதாவது கோரிக்கை ஏதாவது வச்சிருக்கீங்களா? நான் வெற்றி பெற்றா எங்களுக்கு முதல் கோரிக்கை அந்த மாதிரி ஏதாவது
சிங்கை ஜி ராமச்சந்திரனை பொறுத்தவரையில் அவர் அனைத்து ஜாதியினருக்கும் பொதுவாக பணி செய்து கொண்டு ஏற்கனவே இ சேவை மையம் மற்ற பல பொறுப்புகளை எடுத்துக்கொண்டு பல்வேறு பணிகளை செய்து வருகிறார். நாங்களும் எங்கள் சங்க எங்கள் சமுதாய சார்பாக பல்வேறு அறக்கட்டளைகள், மருத்துவ நிலையங்கள் மற்றும் சில எய்ம்ஸ் மருத்துவமனை ஆகிய கருது ஆகிய எல்லாம் கோயம்புத்தூர் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை அவருடைய சமர்ப்பித்துள்ளோம். அவரும் எங்களுடைய கோரிக்கையை கனிவாக ஏற்றுக்கொண்டு நாங்கள் விரைவாக நான் வெற்றி பெற்று எம்பி ஆனவர்களுக்கு உங்கள் கோரிக்கைகளை அனைத்தும் ஏற்றுக்கொண்டு இந்த இந்த கோவை பகுதியில் உள்ள தொழிற்சாலைகள் வளர்ச்சிகள், இன்ஜினியரிங் கல்லூரிகள் மற்றும் பொருளாதார கோயம்புத்தூர் பொருளாதார வளர்ச்சிக்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்பேன் என்று எங்களிடம் உறுதியளித்திருக்கிறார். அந்த உறுதிகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம்.
சமுதாயத்துக்கு என்ன சொல்லுவாங்க? நீங்க அதோட கோரிக்கை
எங்கள் சமுதாயத்தை பொறுத்தவரையில் நானே சொல்லிவிட்டேன் ஏற்கனவே, அவர் வந்து மாற்றான் தோட்ட மல்லிகை அல்ல, எங்கள் தோட்டத்து முல்லை.
இல்லை, நம்ம ஜாதி ரீதியா தான் நம்ம வந்து இப்ப ஆதரவு கொடுக்குறோம், கட்சி ரீதியில நம்ம பாக்குறது இல்லை. நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்க வரணும், அப்பதான் நமக்கு ஏதாவது பண்ணுவோம்னு நினைக்கிறோம். உங்களோட கருத்து முதன்மையா இது வந்தா எங்களுக்கு இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது
எங்கள் எங்கள் சமுதாயத்தை சார்பிற்காக எங்கள் சமுதாயத்தில் ஏற்கனவே பல்வேறு அறக்கட்டளைகள் பல்வேறு பணிகள் செய்து வருகிறோம். அந்த அறக்கட்டளைகள் வளர்ச்சிகளுக்காகவும் மற்றும் தொழில் இந்த தொழிற்சாலை கோயம்புத்தூர் நகர நகர தொழிற்சாலை வளர்ச்சிக்காகவும் மற்றும் கோவையில் கோவில் பல்வேறு வளர்ச்சி கட்டமைப்புகளுக்காகவும் ஐடி பார்க்கு மற்றும் இதர மற்ற சலுகைகள் எல்லாம் அனைத்தும் கோவையில் வளர வேண்டும் என்ற நோக்கத்திலும் அவர் பல கருத்துக்களை முன்வைத்துள்ளோம். அவரும் ஏற்றுக்கொண்டுள்ளார். அவர் வெற்றி பெற்று வந்த பிறகு இதே பிரஸ் மீட்டில் வைத்து அவர் வெற்றி கிணையுடன் நாங்கள் அவரோடு சமர்ப்பிப்போம்.
அங்க மாற்றுக் கட்சியில இருக்காங்களா? அவங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுக்குறீங்களா இல்ல சிங்கை ராமச்சந்திரன் மட்டும் ஆதரவு
நாங்கள் மாற்றுக் கட்சியில் மாற்றுக் கட்சியில் உள்ள அவருக்கும் ஆதரவு அளித்திருக்கிறோம். சென்னையில் ஒரு மாற்றுக் கட்சி வேட்பாளர் இருக்கிறார், அவருக்கும் ஆதரவு அளித்துள்ளோம்.
அவர் எந்த கட்சி சார்ந்தவர்?
எந்த கட்சியில இருக்கு?
அவர் நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல விருப்பம் இல்லை, பட் அவர் வேற ஒரு கட்சியில் இருக்கிறார்.
இல்ல இங்க குறிப்பிட்டு சொல்றீங்க.
எனக்கு தெரிந்தவர் என்பதனால் வந்து எனக்கு சிங்கை ராமச்சந்திரன் ஆரம்பத்திலே பழக்கமானவர், இந்த உள்ளூர் நபர், அதனால் நன்கு அறிமுகமானவர். அதனால் அவருக்காக நாங்கள் ஒர்க் பண்றோம்.
ஒரே சமுதாயம் சொல்றதுக்கு என்னன்னா, அவருக்கு ஒரு பப்ளிசிட்டி ஆகும், ஒரு வேற ஒருத்தர் வெற்றி வாய்ப்பு வரும்.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, மாற்றுக் கட்சி வேட்பாளர் இல்லை, எனக்கு சரியாக தெரியாம சொல்லக்கூடாதுல்ல, அதனால சொல்லவில்லை.
இப்போ சுயேட்சையா இருந்தாலும்
சமுதாய ரீதியான்னு சொல்லும் போது அவங்களோட ஓட் பேங்க் வந்து வேரியபிள் ஆகும்.
அ- அதாவது சமுதாய எங்கள் சமுதாயத்தை பொறுத்தவரையில் குறைந்தபட்சம் நாலு லட்சம் வாக்காளர்கள் தெலுங்கு பேசும் அமைப்பாளர்கள் வாக்காளர்கள் இங்கே நாயக்கர் நாயுடு சமுதாயம் நாலு லட்சம் ஓட்டு ஓட்டுகள் உள்ளன. அது இல்லாமல் தெலுங்கு பேசும் மக்கள் என்று ஒன்பது லட்சம் பேர்கள் உள்ளனர். மொத்தம் அதை கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு புள்ளி முப்பது சதவீத வாக்குகள் நாயக்கர் நாயுடு தெலுங்கு பேசும் மக்கள் வந்து கோயம்புத்தூர் வசித்து வருகிறார்கள். அவர்களோட வாக்கு இருபது சதவீதம் பெற்றாலே எங்களை வேற்ப எங்களுக்கு சாதிக்கு வேற்ப வெற்றி பெற்று விடுவார்.
இதை அவர் ஒரு சாரமா கொண்டு போகாது.
இல்ல, ஒரு சாரா நாங்கள் திங்க் எங்களோட நோக்கம் வந்து ஒரு சாரா இல்ல. நல்ல வேட்பாளர், நல்ல படித்தவர், பண்பாளர். அவரை வந்து நாங்கள் முன்னிலை நிறுத்தி கோயில் வளர்ச்சிக்காக பாடுபடுவதன் நோக்கம் இல்லை, ஜாதி நோக்கம் இல்லை. அவர் நல்ல வேட்பாளர், நல்ல பண்பாளர், யாரையும் வந்து அஹ், எடுத்தெறிந்து பேச மாட்டார், நடுநிலையோடு நடந்து கொள்வார். எங்களுக்கும் உதவி செய்வார், மற்ற ஜாதிகளுக்கும் உதவி செய்வார் நோக்கில் தான் அதை ஆதரிக்கிறோம்.
உங்கள் வாக்கு வெற்றி தீர்மானம் யாரா இருக்கும்?
கட்டாயம் என்று கோயம்புத்தூரில் வந்து எங்கள் வாக்கு நிச்சயம் வெற்றி. இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்கள் சமூக ஓட்டு நிச்சயமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் என்பது உறுதி.
எத்தனை பேர் போட்டிடுறாங்க? அதுக்கு பதில் சொல்றாரு.
புரியல.
தமிழ்நாடு ஃபுல்லா, தமிழ்நாடு பாண்டிச்சேரி நாற்பது தொகுதியில
தமிழ்நாடு பூரா நாயுடு சமூகத்துல எத்தனை பேர்?
இ- இரண்டு நபர்கள் போட்டியிடுகிறார்கள். நாயுடு நாயுடு சமூகத்தில் ரெண்டு பேர் போட்டியிடுகிறார்கள். அந்தந்த பகுதியில் உள்ள நாயக்கர் சமூகம் வந்து அந்தந்த மீ- இதே மாதிரி மீட்டிங் போட்டு அந்த லோக்கலில் சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
தமிழ்நாடு ஃபுல்லா தமிழ் இது.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் கோவில்பட்டி கம்மவார் சங்கத்திலேருந்து வந்திருக்கிறோம். எங்கள் சமுதாய ஓட்டு வந்து தெலுங்கு மக்களுக்கு நம்ம கோ- சிங்கை ராமச்சந்திரனுக்கு ஆதரவு தெரிவித்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.